ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சில பேருக்கு வாயை சுற்றி பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய விதமான கருப்பு பேச்சஸ் மாதிரி அடர்ந்திருக்கும். ஸோ பிக்மெண்டேஷன் அந்த மாதிரி இருக்கும். அந்த கருப்பை வந்து நம்ம வந்து நீக்கிறதுக்கு நிறைய விதமான ட்ரீட்மெண்ட் வந்து சில பேர் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ ஃபேஷியல் பண்ணுறது, ப்ளீச் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறச்ச பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரத்தில் வந்து அந்த பிக்மெண்டேஷன் வந்து சரியாகாது. ஸோ நிறைய பேர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபேஷியல் பண்ணுறச்ச வாயை சுற்றி இருக்கக்கூடிய கருமை வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதிகமாக மசாஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன தான் நம்ம வந்து ஃபேஷியல் பண்ணுறச்ச அதில் வந்து மசாஜ் இப்போ கொடுக்கும்போது அந்த அளவுக்கு நமக்கு வந்து கிளியர் ஆகாது அந்த பேச்சஸ் எல்லாமே. ஸோ அந்த மாதிரியான இருக்கக்கூடிய கருமையை வந்து நம்ம வந்து தீர்க்கிறதுக்கு வீட்டிலே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம அழகான ஹோம் ரெமெடி வந்து தயார் பண்ணலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சந்தன பவுடர் நமக்கு தேவைப்படும். நல்லா வந்து நாட்டு மருந்து கடையில் சுத்தமான சந்தனம்னு கேட்டால் கொடுப்பாங்க. ஸோ அந்த சந்தன பவுடர் வந்து எடுத்துக்கலாம். கூடவே வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து லெமன் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். கூட வந்து ரோஸ் வாட்டர் எடுத்துக்கலாம். இது எல்லாமே நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கும். கஸ்தூரி மஞ்சள் எல்லாமே நமக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ இதை வச்சு எப்படி நம்ம ஒரு அழகான பேக் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி சுத்தமான பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. சின்ன சைஸில் ஸ்பூன் இருந்தால் அதையும் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து எந்த அளவுக்கு போடணும் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து மவுத்துக்கு மட்டும் வேணும், வாய்ப்பகுதி மட்டும் நம்ம போட்டால் போதும் இந்த பேக் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமான அளவு வந்து பேக் எடுத்துக்கோங்க. குவான்டிட்டி கம்மியாக எடுத்துக்கோங்க. இல்லை வந்து ஃபேஸில் வந்து அதிகமாக பேச்சஸ் அதிகமாக இருக்குது, அதுலேயும் வந்து அப்ளை பண்ணணும், நெக் பார்ட்டில் வந்து நம்ம போடணும் அப்படின்னா குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போதைக்கு எனக்கு வாய் பகுதி மட்டும் தான் நான் போடுற மாதிரி இருக்கிறேன். ஸோ அதனால நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சந்தன பவுடர் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த அளவு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சந்தன பவுடர் அப்படின்னா நமக்கு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் வந்து எடுத்துக்கலாம். ஆஃப் லெமன் வந்து நான் பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதுலேயே நம்ம வந்து நல்லா தாராளமாக 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிட்டேன். கூடவே மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு ரோஸ் வாட்டர் எடுத்துக்கலாம். ரொம்பையும் திக்காக இல்லாமல் ரொம்பையும் தின்னாக இல்லாமல் இந்த அளவுக்கு பேஸ்ட் வந்து பண்ணிக்கலாம். நல்லா வந்து 4 பொருளுமே மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கோங்க.
இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வாய் ஃபுல்லாகவே நம்ம வந்து மேல் உதடு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பேச்சஸ் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நல்லா வந்து ட்ரை ஆக விட்டுடுங்க. ஸோ நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிளெயின் வாட்டரில் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இதில் வந்து நிறைய நம்ம வந்து எந்த விதமான கெமிக்கலும் சேர்க்கலை. அதனால இதை வந்து தாராளமாக வாரத்தில் வந்து 3 தடவை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 1 to 1 நாள் வந்து நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ ரெகுலராக யூஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கட்டாயம் இந்த பேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய இந்த பேக் வந்து நம்ம வீட்டிலே வந்து தயார் பண்ணலாம். செலவும் கம்மி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye, take care.